வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறில் இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது புகழாகும். தணிகைமலை முருகனுடைய பண்ணாகும். தனத்தனா தந்தன தனத்தனா தந்தன தனத்தனா தந்தன தனதான இதற்கிதுதான் அன்பென புகுத்தியதே வன்கண கிணிப்படுமோர் பெண்டனில் பதியாகி இனி துலகோடஞ்சுக கதி பெறவே பொன்பொருள் கெனக்குடிப்பே என்று சொற்றிடல் போல அதற்கிரையா நின்றுதி தொருப்பழி பாவம் செய்வீர் தனை துறவோடன்பரு தழியாமல் அறற்றொழவே நெஞ்சினீர் தொரு பொருளோதும் தவ தருட்புகழ் யான் நின்கணோற்றெழுவேனோம் குதக்கமிலாதுன் கழ துதிக்குமகா அன்பருள் குணத்தொடெலாம் இன்புற பிரியோனேம் குதிப்பொடு காடண்டிய திளைப்புனமானென்ற சர் குரத்தியொடோடாடுங்கோணத் திருமார்பாம் எதற்கும் அவா கொண்டுள குணத்தொடு சூரன்குடி கெதித்தொரு போரும் செய்தெழில் தேவர் இடத்திடர் யாவும் துடை திடத்தனி வீரம் படை தெழிற்கொடுமே உந்தணி பெருமாளே மேவும் தனி பெருமாளே முருகா முன்வா.